ஒரு காட்டில் ஒரு பாட்டி தான் பேத்திக்கு 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன் அப்படின்ற பழமொழிக்கு அர்த்தம் சொல்லி கொண்டு இருந்தாங்க. அப்போது அங்கே இருந்த மரங்கொத்தி அந்த பழமொழியை மட்டும் கேட்டுது. உடனே ஒரு வெடி சத்தம் கேட்டு அந்த மரங்கொத்தி பயந்து பறந்து ஓடிடுச்சு. பறந்து வந்து ஒரு பாறை மேலே உட்காந்துக்குச்சு. மாலையில் வழக்கமாக கூடுற கூட்டத்துக்கு மரங்கொத்தி முதல்ல வந்துடுச்சு. அப்போது மரங்கொத்தி, வழக்கமாக பழமொழி சொல்கிறவங்க தானே அதுக்கான விளக்கத்தையும் சொல்லணும், ஆனால் எனக்கு விளக்கம் தெரியாதே, பழமொழி மட்டும்தானே தெரியும், இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வருத்தமாக உட்காந்துட்டு இருந்தது. அப்போது அந்த வழியாக காக்கா வந்தது. காக்கா கிட்ட மரங்கொத்தி தன்னோட குறைய சொல்லிட்டு இருந்துச்சு. அப்போது காக்கா, கவலைப்படாத, உன் பழமொழிக்கான அர்த்தத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ரெண்டு பேரும் பேசி கொண்டு இருக்கும்போதே அங்கே ஒரு குட்டி யானை வந்தது. என்ன மரங்கொத்தி, நீ முதல்லயே வந்துட்டியா இங்கே? நீ தான் இன்னைக்கு பழமொழி சொல்ல போறியா அப்படின்னு கேட்டது யானை. அதுக்கு மரங்கொத்தி ஆமான்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடிச்சிடுச்சு பதிலை. அப்போது வட்டப்பாறைக்கு ஒருத்தர் ஒருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்த உடனே காக்கா, இன்று மரங்கொத்தி தான் உங்களுக்கான பழமொழியை சொல்ல போகுதுன்னு சொல்லுது. மரங்கொத்தி, நான் இன்னைக்கு கேட்ட பழமொழி 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன் அப்படின்ற பழமொழியை தான் நான் கேட்டேன். அதுக்கான விளக்கத்தை காக்கா கூறும். இன்றைக்கு மருத்துவ பணியில் இருக்கும் மருத்துவர்களை மனம் புண்படி பேசுவதற்கு இந்த பழமொழி பயன்படுத்துகின்றனர். இன்னும் சிலரோ மருத்துவமனைகளில் நோயால் ஒருவர் இறந்தவுடன் இந்த பழமொழியை கூறுவதும் உண்டு. ஆனால் இதன் பொருளோ வேறு. தமிழர்களின் மருத்துவ முறைகளில் தலையாயது சித்த மருத்துவமாகும். இம்மருத்துவம் சித்தர்களால் கண்டு உணரப்பட்டு மக்களுக்கு பயன்பட்டு வருகிறது. இந்த மருத்துவ முறையில் மூலிகை தாவரங்களை அதிகம் பயன்படுத்துகின்றனர். நோய்க்கு தக்க மூலிகைகளை கொடுத்து நோயை தீர்க்க முயலும் ஒருவன் மூலிகை தாவர வகைகளை அடையாளம் கண்டு கொள்ள தனது வாழ்நாளில் பாதியை செலவிட தயாராக இருக்க வேண்டும். இந்த சித்த மருத்துவ முறைகளை கற்றுக்கொள்ள மாணவனாக சேரும் ஒருவன் 1000 மூலிகைகளை வேருடன் பறித்து அதன் தன்மைகளை குறித்தும் பயன்பாடு குறித்தும் ஆராய்ந்து அறிந்த பின்னர்தான் அவன் அரை வைத்தியன் என்ற நிலைக்கு வர முடியும் என்று அக்காலத்தில் கூறுவாங்க. எனவே தான் 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன் என்ற இந்த பழமொழி உருவானது. அது நாளடைவில் மருவி 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன் என்று.